4 பேர் கும்பகோணம் பிரான்ச்லேருந்து ஒன்றா சேர்ந்து வந்திருக்காங்க. வெற்றி ரிசல்ட்டோட நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாவதி. நான் குரூப் 2 ஏல வந்து 232 ரேங்க் ஓவரால் வாங்கியிருக்கேன். கம்யூனல் ரேங்க் 112 வாங்கினேன். So assistant in treasuries and accounts department எடுத்திருக்கேன். நான் இங்கே தான் படித்தேன் மெயின் பிரான்ச்சில். அதுக்கப்புறம் தான் கும்பகோணம் போனேன். இங்கே 1 இயர் படித்து இங்கே எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கும்பகோணம் பிரான்ச்சுக்கு போனேன். சாரை பார்த்து சொல்லாமலே நான் போயிட்டேன். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா 1 இயர் படித்து ரிசல்ட் எதுவுமே இல்லாமல் சாரை போய் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சாரை பார்க்காமலே நான் கும்பகோணம் பிரான்ச்சுக்கு போயிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பிரான்ச்லேயும் லெட்டர் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இல்லை, நம்ம ஏதாவது சக்ஸஸ் பண்ணிட்டு தான் சாரை போய் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கவே இல்லை சாரை. இப்போ தான் என்னோடய ஃபஸ்ட்டு சக்ஸஸ். அதனால் ஃபேமிலியோடு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்கீங்க இப்போ?
Treasuries and accounts department sir.
Treasury department. ஊர் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
Pudukkottai sir.
Pudukkottai treasury department எடுத்திருக்காங்க. குரூப் 2ல் பிரபாவதி. நல்லா நீங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லு.
எனக்கு அப்பா இல்லை. சின்ன வயசுலேருந்து அப்பா முகத்தை பார்க்கல. நான் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் அம்மா படிக்க வச்சாங்க. எங்கள் அண்ணன் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. விஐடியில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. நானும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிவிட்டு ரிலீவ் ஆகி தான் அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். என்னோட பெரிய எய்மே வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணி இந்த ஸ்டேஜில் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான்.
யார் அம்மா? யார் அம்மா? யார் இவங்க? இவங்களா? வாங்க வாங்க, கிட்ட வந்து அப்படி அப்படி அப்படி.
சார் கையால் வந்து அப்பாயின்மெண்ட்டை வாங்கணுங்கிறது என்னோட பெரிய லட்சியம். நான் பாஸ் பண்ணதுமே வந்து சொல்லணும்னு நினச்சேன். நான் கண்டினியூஸாக கிளாஸில் இருந்தனால என்னால் வர முடியல சார். நான் அங்கே பிரான்ச்சில் படிச்சுட்ருக்கேன். இப்போவும் கிளாஸ் போயிட்டு தான் இருக்கேன். சார்கிட்ட வந்து
குரூப் 2 போஸ்டிங் வாங்கினாலும் கிளாஸ் வராங்க. லேப் அசிஸ்டண்ட் வாங்கிட்டு கிளாஸ் வராமையும் இருக்க. வித்தியாசம் புரிஞ்சுக்கோ. நீ போஸ்டிங் போய் ஜாயின் பண்ணி டியூட்டி போகிற வரைக்கும் கிளாஸ் வந்தால் தான் ஃபர்தர் சக்ஸஸ். புரியுதா?
நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் என்னோடய அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. சார் கையால் அதை நான் வாங்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன். நீங்கள் கொடுக்கணும் சார் எனக்கு அதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்புறம் அதை விட என்ன வேலை? The commission is happy to inform.
The Commission is happy to inform Selvi Prabhavati N has been selected for the appointment to the post of assistant in the Tamil Nadu Secretariat Service, accountant in Treasuries and Accounts Department. Super. 29/8 counselling, examination marks வந்து 247.50. Very good, ரொம்ப சந்தோஷம். All the best. நல்லா நல்லா ஆல் the best. பச்சை இங்கில் கையெழுத்து போட்ட ஒரிஜினல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸோ எல்லாருமே இதை இந்த ஒரு லெட்டருக்கு தான் எல்லாருமே இவ்வளோ உழைக்கிறோம். இந்த ஒரு பேப்பர் தான். இந்த ஒரு பேப்பர் கிடைக்கிறதுனா ஜெராக்ஸ் ஒன்று போட்டுக்கலாமா? இல்லை நம்மளே பேர் அடித்து போட்டுக்கலாமா? முடியாதுல்ல. ஸோ அதான் விஷயம். இந்த ஒரு பேப்பர், இந்த ஒரு பச்சை இங்கே கையெழுத்து போட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். அதுக்காக தான் இவ்வளோ பேரும் ஒர்க் பண்ணுறோம். பிரபாவதி சாதிச்சிருக்காங்க, நீங்களும் சாதிப்பீங்க நாளைக்கு. சரியா? வாழ்த்துக்கள். நல்ல கரவொலி.
ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் லேட் ஆகுது. என் அண்ணன் அவங்க பல விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் என்னை இந்த நிலைமைக்கு படிக்க வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா பல சார் அண்ணன் பல விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் என்னைய படிக்க வச்சுருக்காங்க.
என்ன பண்ணி என்ன பண்ணி என்ன பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ண.
அம்மாவுக்கு நான் நல்லா படிப்பேன்னு என்னை எடுத்து சொல்லி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்தது எங்கள் அண்ணன் தான். எங்கள் அம்மாவும் பல பேர்கிட்ட சின்ன வயசுலேருந்து ஸ்கூல்லேருந்தே எனக்கு ஒவ்வொருத்தவங்க கிட்டேயும் ஹெல்ப் கேட்டு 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 தான் எங்களை படிக்க வச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. நான் எங்கள் அம்மா எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கடைசி வரைக்கும் நான் எங்கள் அம்மாவை கைவிட மாட்டேன். நான் இவ்வளோ பேர் முன்னாடி நான் சொல்கிறேன் இதை.
எந்த ஊர் நீங்கள்?
கும்பகோணம் சார், கும்பகோணம் தான்.
கும்பகோணமே டவுனே.
ஆமாம் சார்.
கும்பகோணம் ஜெயங்கொண்டம் பிரான்ச்சு, மயிலாடுதுறை பிரான்ச்லாம் எவ்வளோ பயனடைகிறாங்க பாருங்க. அந்த பிரான்ச்சோட எஃபெக்ட் எத்தனை வெற்றிகரமான மாணவ மாணவிகளை உருவாக்குது பாருங்க.
கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவை நான் என் கூடவே வச்சு நான் பார்த்துப்பேன்னு உங்கள் எல்லாரும் முன்னாடி நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக எல்லோரும் சக்ஸஸ் ஆகணும். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, தேவர்ஹால் வரைக்கும் வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது இந்த ஸ்டேஜுக்கு வரத்துக்கு. கண்டிப்பாக கான்ஃபிடென்ட்டோட படிங்க, எல்லாருக்குமே சக்ஸஸ் உண்டு. ஒவ்வொருத்தவங்களுக்குமே வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும். ஆனால் நமக்கும் கீழே இருக்கிறவங்க நிறைய பேர், நம்மளை விட கஷ்டப்படுறவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. அதை மட்டும் மனசில் வச்சு படிங்க. நான் எந்த விஷயத்துக்காகவும் படிப்பை வந்து விட்டு கொடுத்ததே கிடையாது. அந்த ஒரு இதுதான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. நான் எதுக்காகவும் என் படிப்பை விட்டு கொடுக்க மாட்டேன். எங்கள் அம்மா என்னை போதும் வீட்டில் இரு, உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் கிளாஸில் போய் இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்கிறேன். நான் போய் உட்காந்தா தான் எனக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். காலையில் கொஷின் பேப்பர் கொடுக்கும்போதும் சரி நான் சீக்கிரமாக போய் எழுதிடணும்னு நினைப்பேன். அவசர அவசரமாக போவேன் வீட்டிலேருந்து. இங்கே வரும்போது சரி நான் இங்கே வந்து தான் சாப்பிடுவேன், அவசர அவசரமாக ஓடி வருவேன். அது மாதிரி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கான அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொருத்தவங்களும் சக்ஸஸ் ஆவீங்க.
எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வெற்றி தான் நம்ம ஃபேமிலியை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தும். ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட படிங்க. எல்லாருக்கும் ஆல் the very best.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சின்ன வயசுலேருந்தே அந்த பொண்ணு மாசமாக இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்து போயிட்டாங்க. நான் ஒரு ஒரு தாசில்தார், ஈஓ, ஆர்ஐ எல்லார்ட்டையும் போய் போய் நின்று என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதேமாரி என் பிள்ளைங்க வந்து ஒரு அதிகாரி ஆகி எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வேலையோடு எனக்கு பிடிக்கல. இதோட ஒரு அதிகாரம் ஆகி நான் கையெழுத்து வாங்க போய் நின்னது மாரி எல்லாருக்கும் அந்த பிள்ளை உதவி செய்யணும். எல்லோரும் நீங்களும் நல்லா படிக்கணும். எங்கள் பையனும் வள்ளலாரில் நான் சின்ன பிள்ளையிலேருந்து யாருமே இல்லாமல் உதவியால் தான் படிக்க வச்சேன். 12வது வரைக்கும் அவன் 1125 மார்க் வாங்கினான். புதுக்கோட்டையிலேருந்து படித்தான், உதவி பண்ணாங்க. இந்த பொண்ணுக்கும் 25,000 ஆசிரமத்துலேருந்து பணம் வாங்கி தான் அந்த பொண்ணை படிக்க வச்சுருக்கேன். இது வரைக்கும் நாங்கள் அந்த பணம் கொடுக்கல. அவங்களும் உதவி பண்ணியிருக்காங்க, எல்லாரும் உதவி பண்ணியிருக்காங்க. அதேமாரி நீங்கள் படித்தும் உங்கள் குருநாதரை மறக்கக்கூடாது. நீங்கள் எல்லோரும் வேலைக்கு போனாலும் அவங்கள நினச்சி பாராட்டு விழா வச்சு நீங்கள் அவங்கள பாராட்டணும். இப்போ பாராட்டுறது பெருசு கிடையாது. அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்கள பாராட்டி நீங்கள் வந்து இதேமாரி அவங்கள மறக்கக்கூடாது. நீங்கள் எப்பயும் நினப்பில் வச்சுக்கணும். எங்கள் பொண்ணை அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து பணம் கட்ட வரும்போது சாரை பார்க்கணுன்னு நினச்சி நின்னேன். உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா போட்டோவை பார்த்தேன். அவங்க அம்மா வந்து சாமி கும்பிட்டு உக்காந்தாங்க. நீங்கள் தான் என் பிள்ளைக்கு ஆதரவுன்னு சொல்லி அவங்க அம்மா பார்த்து கும்பிட்டுட்டு நான் பணத்தை கொடுத்தேன். கொடுத்துட்டு என் பொண்ணை நான் சொல்லி சார்கிட்ட சொல்லி விட்டுட்டு போகிறேன். திருச்சியில் எங்களுக்கு யாரையும் தெரியாது. என் பையன்தான் பழக்கம் பட்டு அதை வந்து பார்த்து சென்று நல்லா சென்றுமா இங்கே தான் படிக்கணும்னு சொன்னான். உறுதியாக நம்பி நாங்கள் இதுக்காக கும்பகோணத்தை விட்டுட்டு திருச்சிக்கு வந்து ஒரு வருஷமாக இருந்தோம். எனக்கு ரொம்ப உடம்பு முடியலை. அதனால் நாங்கள் இருக்க முடியாமல் திருப்பி கும்பகோணமே போயிட்டோம். இன்ன வரைக்கும் சொல்லுவேன், நீ படித்தது போதும், படிக்காத படிக்காத படிக்காதன்னு தான் சொல்லுவேன். படித்தது போதும், அதுக்கு அவ்வளோ உடம்பு முடியல, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. இங்கே வந்து ஜிஹெச்சில் உடம்பு சரியில்லாமல் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. காவேரி மெடிக்கலில் 5 நாள் நான் அட்மிஷன் பண்ணி இருந்தேன். அதுக்கு என் பொண்ணு துணையாக இருந்து சார் கூப்பிட்டு நிற்க வச்சு மத்தியானம் வரைக்கும் அடித்து அவங்க வந்து எனக்கு எப்படி லீவ் போட்டேன்னு கேட்டாங்கன்னு சொல்லி அழுதுச்சு. லெட்ரு கொடுக்க சொன்னேன். நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து சார்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னேன். வர வேணாமா, எல்லாரையும் அப்படி தான் சொல்லுவாங்க, நீ வராதன்னு சொல்லிச்சு. அவ்வளோ கஷ்டத்துலேயும் நாங்கள் இருந்தால் அது படிக்கணும் படிக்கணும்னு. நான் வேணவே வேணாம், இன்றைக்கும் பையன் எடுத்துகிட்டு வந்தால் கூட நீ படித்தது போதும், படிக்காத, நான் டிவி பார்த்துட்டு தான் இருப்பேன், அது உள்ளே போய் படிச்சுட்டு வரும். சார் பேசுகிறத காதில் வாங்குன்னு சொல்லும், பாட்டு பாடுறதை வந்து எங்கள் காதில் சொல்லும். பாட்டு பாடுறாங்க, பழைய பாட்டு எதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க?
நீங்கள் அந்த கருத்தெல்லாம் அதில் அதிகமாக வரும், அதில் ஒரு ஒரு எழுத்தும் உங்களுக்கு பதியணும் அப்படின்னு தான் பழைய பாட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். புது பாட்டு எதுக்கு பாடுறாங்கன்னா பசங்களுக்கு அப்போ தான் புரியும், அதனால அவங்க புது பாட்டை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என் பிள்ளைங்க கஷ்டப்பட்டு நான் வளர்த்துருக்கேன். 27 வயசாகுது என் பொண்ணுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சாகும்போது 27 வயசாகிடுச்சு என் பொண்ணுக்கு. 20 வயசுக்கே நான் கல்யாணம் பண்ணி 3 வருஷம்தான் நான் வாழ்ந்தது. அதுலேருந்து என் பையனை படிக்க வச்சு என் பையனை இது வரைக்கும் படித்து ப்ரொஃபஸர் ஆகி இப்போ வேலூரில் வேலை பார்த்துட்டு இருக்கான். எனக்கு மாதம் 5500 ரூபா 5000 ரூபா வைத்தியம் மாத்திரை மருந்தில் தான் நான் உயிர் வாழ்கிறேன். உயிர் வாழ்கிறதே எனக்கு அதுதான். நான் லங்ஸ் பிரச்சனையால் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம். இது வரைக்கும் படிக்க வச்சுட்டேன், அவ்வளோதான்.
வீட்டுக்காரர் இறந்து 27 வருஷம் ஆச்சு.
ஆமாங்க, இந்த பொண்ணு 6 மாதம் வயிற்றுல இருக்கும்போதே இறந்துட்டாங்க.
நீங்கள் திருமணமாகி 3 வருஷம் தான் வாழ்ந்துருக்கீங்க.
3 வருஷம்தான் வாழ்ந்தேன். அந்த பொண்ணு பையன் 3 வயசு இறக்கும் போது நான் ஊரை விட்டு வந்துட்டேன். பக்கத்தில் நீலத்தனூர் தான் மேலாத்துக்குறிச்சி. நாங்கள் இந்த பொண்ணை கைப்பிள்ளையாக தூக்கிட்டு நான் கும்பகோணம் வந்துட்டேன். அப்போலேருந்து 30 வருஷமாக நான் கும்பகோணத்தில் வாடகைக்கு தான் வீட்டில் இருந்தோம். வாடகை வீட்டிலேருந்து தான் படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கோம்,
இவங்க தானே உண்மையான ஹீரோயின்.
படிக்க வச்சுருக்கிறேன்.
ஸோ 27 வருஷமா ஒரு குடும்பத்தை தனியாளாக நின்று தாங்கி அது கௌரவமான ஒரு அரசு பணிகளை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு பின்புலமாக இருந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா சாதாரண விஷயமே இல்லை.
அதனால் ஆமாம் ஆமாம்
இப்போ இன்னைக்கு விலைவாசி, காஸ்ட் ஆஃப் லிவிங் நமக்கு தெரியும். அதில் பொருளாதார ரீதியாகவும் சமாளித்து, சோஷியல் ப்ரெஷர், சமூக அழுத்தங்களையும் சமாளித்து 2 பேரும் சூப்பராக உருவாக்கியிருக்காங்க.
ஆமாம்.
இவங்க தான் ரியல் ஹீரோயின். ஸோ நல்லாவே நீங்கள் கை தட்டலாம்.
ரொம்ப நன்றி சார்.
என்றழைக்காத உயிரில்லையே அம்மாவை.
நான் படிக்கவே கிடையாது, நான் சுத்தமாக படிக்கவே இல்லை, நான் படிக்கவே இல்லை. அதனால் என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு படிக்க வச்சேன், நல்லா பேர் வாங்கணும், எல்லாருக்கும் மறக்கக்கூடாது, உதவி செய்யணும்னு தான் நான் சொல்லி சொல்லி என் பிள்ளைங்களை வளர்த்துருக்கேன். அதேமாரி எல்லாரையும் மறக்கவே கூடாது, உதவி பண்ணவங்க எல்லாரையும் மறக்கவே கூடாது கடைசி வரைக்கும். அவ்வளோதான், என் உயிர் உள்ள வரைக்கும் நான் அதை தான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கேன், மறக்கக்கூடாது மறக்கக்கூடாதுன்னு.
எல்லாருக்கும் வணக்கம். நானும் டீச்சிங் ஃபீல்டில் தான் இருக்கிறேன். ஆனால் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச்சிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன். என் தங்கச்சி இங்கே திருச்சியில் 1 இயர் இருந்து நேராக சென்டருக்கே அனுப்பிச்சி விட்டேன். நான் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் படித்தேன். படித்தப்போ சென்டர் வந்து தில்லை நகரில் இருந்துச்சு. நான் அப்போதைக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் நானும் அங்கே போய் படிக்கல. அப்புறம் தங்கச்சை சேர்க்கறதுக்காக வந்து விசாரித்து சேர்த்துட்டு போனேன். ஆனால் நான் சாரை பார்த்ததில்ல. பொதுவாகவே இந்த சென்டரில் உள்ள சொல்லிக் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களா, ரொம்ப அப்டேட் ஆகாதவங்க இப்படி தான் இருப்பாங்க இல்லையா? ஆனால் நான் வந்து டிவியில் ஒரு நாள் பேசிட்டு இருக்கப்ப தங்கச்சி கூப்பிட்டு காட்டினா, இவர் தான் எங்கள் சாரு அப்படின்ட்டு. சரி நான் பார்த்தேன், சரி இவர் ஒரு சப்ஜெக்ட் எடுப்பார் போல், மற்றதெல்லாம் வேறு யாராவது நடத்துவாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு விட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரு நாள் வந்து எங்கள் சார் இன்னைக்கு ஒரு பாட்டுக்கு சொல்லி கொடுத்தாரு, இந்த பாட்டை இப்படி மாற்றி சொல்லி கொடுத்துருக்காரு, இதை கேளுண்ணா அப்படின்னா. சரி ஏதோ பாட போகிறா போல ரைம்ஸ் மாதிரி அப்படின்னு பார்த்தா சினிமா பாட்டையே வேற லைனெல்லாம் போட்டு பாடி காட்டிகிட்டு இருந்தா. எனக்கு நான் கேட்டு பயங்கர சிரிப்பு தாங்க முடியல, என்ன இப்படிலாமா சொல்லி தராங்க அப்படின்ட்டு. அப்புறம் சரி நீ இது மாதிரிலாம் போய் மற்றவங்கள்ட்ட பாடி காட்டிடாத, நீனே பாடு, இல்லை ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க, இது எப்படி இப்படிலாம் சொல்லி தராங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் மாதிரி மத்தியானம் அவ குடிக்கிறதுக்காக எங்கள் அம்மா ஒரு டம்ளரில் மோர் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை குடிக்காமலே சாயந்தரம் கொண்டு வந்து திரும்பி ஊற்றிட்டா வீட்டில். எங்கள் அம்மா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏன் மோர் குடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இல்லை நான் மோரெல்லாம் குடிக்க முடியாது, நேரம் இருக்காது அப்படின்னா. அது எப்படி மோர் குடிக்காத அளவுக்கு நேரம் இருக்கும், அப்படி என்ன சென்டரில் சொல்லி தராங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறம் கேட்டேன், சரி மோரே குடிக்க விடாம அப்போ என்ன பண்ணுவாங்க மற்றவங்களாம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை எல்லாருமே பயங்கரமாக கவனிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா. சரி உங்கள் சாராவது குடிப்பாரா இல்லையாண்ணா? இல்லை இல்லை எங்கள் சாரு குடிக்கவே மாட்டார், சாப்பிட மாட்டார், தண்ணி குடிக்க மாட்டார், மோர் குடிக்க மாட்டார், எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் நினச்சேன் சரி ஏதோ சும்மா சொல்கிறாங்க போல அப்படின்ட்டு. நான் இப்போ காலையிலேருந்து வந்ததுலேருந்து பார்க்குறேன், காலையிலேருந்து நின்றுருக்கிறாரு, இன்னும் சாப்பிட போல. நானும் ஒரு வேளை சாப்பிட்லனாலும் எனக்கு பயங்கர கோவம் வரும், பார்க்குறவங்களெல்லாம் திட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஒரு காலையிலேருந்து நானும் பார்க்குறேன், இங்கே தான் நின்றுருக்கிறாரு. நடுவில் ஒரு 2 நிமிஷம் உட்காந்தாரு, அது மட்டும் தான் பார்த்தேன். மற்றபடி நிற்கிறாரு, இன்னும் சாப்பிட போல. அது மாதிரி இந்த ஸ்டேஜ் பொதுவாக வந்து நான் பார்த்த வரையிலையும் பசங்க மெஜாரிட்டியாக இருப்பாங்க, பொண்ணுங்க வந்து சொல்கிற மாதிரி 30% தான் இருப்பாங்க. இங்கே பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது, ஃபுல்லாக கேர்ள்ஸாக இருக்கிறாங்க, பின்னாடி ஒரு 30% தான் பாய்ஸ் இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து காலிலேருந்து வின் பண்ணவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தேன், எல்லாமே வந்து மேக்சிமம் பொண்ணுங்களாக இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப கிராமத்துலேருந்து வந்தவங்களா இருந்தாங்க. எந்த எக்ஸ்போசருமே இல்லாத நிறைய பேர் பேசுகிறத காலையிலேருந்து நான் பார்த்தேன். அது மாதிரி வந்து சார் சொன்னார் இல்லையா, ஒரு பையன் வந்து கம்யூனிட்டி வைஸ் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கிறாரு, அது மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் ஸ்டேட்ஸ் ரேங்க்லாம் சில இது சொன்னார், நான் கவனித்தேன். மற்ற இன்ஸ்டிடியூட்டில் இப்போ நான் அங்கே வேலூரில் இருக்கிறேன், நான் அங்கே ஒர்க் பண்ணுறேன். பக்கத்தில் சென்னை, சேலம், காஞ்சிபுரம் இங்கெல்லாம் இன்ஸ்டிடியூட் இருக்குது. இப்போ நான் இங்கே என் தங்கச்சி சேர்க்குறப்போ 25,000 ஃபீஸு. அதனால் இப்போ அங்கே மார்க்கெட் என்ன அப்படின்ட்டு வெளியில் உள்ள சென்டர்லலாம் விசாரித்தேன். அங்கே போகிறவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கேட்டால் அதெல்லாம் வந்து லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்குது. அப்போ தான் புரியுது, சரி இந்த வேலைக்கு வந்து லட்ச ரூபா கட்டி படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம ஊருக்கு இது பெரிய அமௌண்ட்டாக தெரியலாம், ஆனால் இப்போ வேறு வழி இல்லை, அந்த அமௌண்ட் வந்து நாமினல் அமௌண்ட்டு தான். நானுமே ஃபஸ்ட்டு அவளை கோயம்புத்தூரில் வேற ஒரு சென்டரில் சேர்த்துருந்தேன்.
ஆனால் நல்லா புரிஞ்சிருச்சு, நம்ம லெவலை விட அவங்க கொஞ்சம் கீழே தான் இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து சேர்த்த அப்புறம் தெரியுது, ஓகே எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, ட்ரைனிங் நல்லா இருக்குது, ஃபீஸும் நாமினலாக தான் இருக்குது அப்படின்ட்டு. அது மாதிரி சரி, சில சில சென்டரில் பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்க இந்த சொல்லித்தரவங்க வந்து அந்த ஃபீல்டில் மட்டுமே தான் இருப்பாங்க. நான் ஒரு நாள் கேட்டேன், தீபாவளிக்கு புது படம் போட்டிருந்தாங்க, தங்கச்சியை கூப்பிட்டு கேட்டேன், என்ன படம்லாம் பார்க்குறியா அப்படின்னா, நேரம் இல்லை அப்படின்னா. ஆனால் எங்கள் சார் எல்லா படத்தையும் பார்த்துருவாரு, எப்படி தான் பார்க்குறாருன்னே தெரியாது. எங்கள் சார் எல்லா படத்தையும் பார்த்துருவாரு அப்படின்னா. அப்படியா, அவர் மட்டும் பார்க்குறாரு, ஏன் உங்களாலலாம் அவ்வளோக்கு பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, அவர் பயங்கர அப்டேட்டடாக இருப்பார், படம் பார்ப்பார், புக்கு படிப்பார், நியூஸ் பேப்பர் பார்ப்பார், வேக்கண்ட் வந்தால் சொல்லுவார், எல்லாமே சொல்லுவார் அப்படின்னா. அப்புறம் ஒரு நாள் கேட்டேன், சரி இப்படி நீ உன்னை மோர் குடிக்க கூட விட மாட்டுறாரு, அடிக்கிறாருன்றியே, மற்றவங்களுக்குலாம் எப்படி அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, பொண்ணுங்களெல்லாம் பயங்கரமாக அடிப்பார், பசங்கன்னா கொஞ்சம் அப்படியே விட்டுருவாரு. அதுவும் சொன்னா யாராவது பேரண்ட்ஸ் வந்து கூட்டு போய் எங்க பையனை எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருங்க, இல்லை எங்க பொண்ணை எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டா அவ்வளோதான். அது வந்து அங்க உள்ள பசங்களுக்கு மட்டும்தான் புரியும், அவ்வளோதான். அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் டெய்லியும் கொஸ்டின் கேட்பாரு, இது பண்ணுவாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா எல்லாமே. ஆனால் உங்க நல்லதுக்கு தான் அது. நீங்க வந்து இப்போ புரியுமா புரியாதான்னு தெரியாது. ஏன்னா இப்போ சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு உன்னால முடியும், நீ வந்து நல்லா பண்ணிடுவ அப்படின்னு சொன்னா அவன் வந்து நம்மளை பத்தி என்ன நினைப்பான்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் உங்க எல்லாருக்குமே ஒரு கோல் இருக்கு இல்லையா? கோல் இருக்கிறவங்கள கூப்பிட்டு உன்னால முடியும், உனக்கு வந்து இதை செய்ய முடியும் அப்படின்ற சொல்றதுக்கு தான் ஆள் கிடையாது. அதை இங்கே எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம காலையிலேருந்து பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இதுவும் பார்த்தேன். அது மாதிரி இந்த ஃப்ளெக்ஸில் பார்த்தேன், 12,500க்கும் மேற்பட்ட அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அங்கே ஸ்டார் போடணும்னு நினைக்கிறேன். 12,500 மேலே ஸ்டார் போடுங்க. அடுத்த பிரிண்ட் பண்ணுறப்போ ஸ்டார் வந்து கண்டிஷன் சப்ளை இல்லையா, மேலே போகலாம் ரைட்டா. அதனால அந்த நம்பரு மிஸ் ஆனதை நான் பார்த்தேன். அடுத்த தடவை பண்ணுறப்போ ஸ்டார் போட்டு அடிங்க. அது மாதிரி கடைசியாக வந்து பசங்க ஜென்ஸ் வந்து இங்கே மேடையில் நாம் பார்த்த வரலையும் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அது மாதிரி பொம்பளை பிள்ளைங்க வந்து நிறைய பேர் வந்து பண்ணிருந்தாங்க. இதில் வந்து நான் ரியலைஸ் பண்ணது என்னன்னா, ஆக்சுவலாக பொம்பளை பிள்ளைங்க வந்து இங்கே சென்டரில் சேர்றவங்க பயப்படுறாங்க, நல்லா பயப்படுறாங்க. உங்கள் சாரை பார்த்தா பயப்படுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, பயத்தால் படிக்கிறீங்க மாதிரி தெரியுது. ஆனால் சரி எப்போதான் தைரியம் வரும் அப்படின்னு ஒரு நாள் அவளை கூப்பிட்டு கேட்டேன். பயந்து பயந்து படிக்கிறீங்க, சரி சர்வீஸ்க்கெல்லாம் போன அப்புறம் எப்படி தைரியமாக இருப்பீங்க, அதுக்கெல்லாம் ஏதாவது செய்கிறாரா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இன்னும் பதில் சொல்லலை, சார் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு தைரியமே இல்லையா? அவங்க என்ன சமாளிச்சிட்டாங்கன்னா உலகத்தில் யாரை வேணால் சமாளிச்சிருவாங்க.
என்ன சமாளித்து ஒரு கொஞ்ச நாளை ஓட்டி படித்து பதில் சொல்லி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வர்றாங்கன்னா அவங்க நரேந்திர மோடியை கூட ஈஸியாக சமாளிச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீ அதனால் அதுவே தானாக தைரியம் தான் அது. சரியா?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா மோடி உங்களை விட பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்க போல, அவரை தான் சமாளிக்க முடியாதா?
அப்படி இல்லை, அந்த தைரியம் அந்த அளவுக்கு கிடைக்குன்ற அர்த்தத்தில் சொல்.
Super super. படிக்கிற எல்லாருமே வந்து காலையிலேருந்து பார்க்குறேன், சாப்பிடாம இருந்தாலும் நல்லா எனர்ஜியாக தான் இருக்கிறீங்க. வந்து பார்த்தா எனர்ஜி டவுன் ஆன மாதிரி தெரியல. உங்கள் எல்லாருக்குமே பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. படிக்கிறது நீங்களாக தான் படிச்சாகணும். வர எல்லாருமே படிக்க முடியும் படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை முடிவு பண்ணுறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நல்லா படிங்க. நீங்கள் எல்லாருமே soon as soon as possible நீங்கள் உங்கள் எல்லாரையுமே நான் ஸ்டேஜில் பார்ப்பேன்னு எதிர்பார்க்குறேன். நல்லா படிங்க, உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. Thanks to NR IAS Academy and sir.
கண்டிப்பாக என்னோடய சர்வீஸில் நான் யார்கிட்டையுமே லஞ்சம் வாங்க மாட்டேன். இதையும் நான் லஞ்ச பணமாக நினைக்கல, என்னுடைய உறுதி பத்திரமாக நான் நினச்சிக்கிறேன். யார்கிட்டையும் நான் லஞ்சமே வாங்க மாட்டேன்.